வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேது, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இரண்டு முக்கியமான விஷயங்களை குறித்து உங்ககிட்ட கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து delhi high court, அதாவது டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குல ஏஎன்ஐ நிறுவனம் தொடுத்த வழக்குல wikipedia நிறுவனத்தை கண்டிச்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்க இந்தியாவுல சட்ட திட்டங்களை ஃபாலோ பண்ண முடியலன்னா இங்க இருக்காதீங்க அப்படிங்கிற தொனியில அவங்க ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க, அவங்க செய்தியில வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யா, ஸோ சேது, நம்ம இப்போ இந்த டிஜிட்டல் யுகத்துல வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து it is happening via the social media platforms, not only இந்த ஆன்லைன் கூகுள், wikipedia மேல சோர்ஸ் இல்ல இருந்தா கூட மற்ற அந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் மற்றும் பலதரப்பட்ட விஷயங்கள் தான் வந்து என்டையர் ஒரு அந்த news மட்டும் இல்லை, but lot of other things are also happening via digital அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இதை இதுக்காக நமக்கு தான் வந்து ஐடி ஆக்ட் நம்ம வச்சிருக்கோம். பட் அதில் வந்து நிறைய வந்து குறைபாடுகள் உள்ளன. அதோடைய அமெண்ட்மெண்ட்ஸ் கூட நம்ம வந்து ரீசெண்டாக பண்ணும்பொழுது Supreme Court has made a stay. But இந்த கேஸ்க்கு வருவோமே, wikipedia மேனேஜ் பண்ற இந்த பேஜ்ல ஆக்சுவலா அந்த அந்த ரெஜிஸ்டர்ட் யூசர்ஸோ இல்லை நிறைய கான்ட்ரிபியூட் பண்ற யாரா இருந்தாலும் போயிட்டு அந்த அந்த ப்ரொஃபைலோ அந்த பேஜை எடிட் பண்ணலாம். Not everybody can do it, but நீங்க அந்த பெய்ட் சப்ஸ்கிரைபரா இருக்கலாம், இல்ல you have to made lot of contributions to the page. அந்த அந்த இருக்கும்போது you can go and make an edit. So அப்படி எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஏஎன்ஐ வந்து கவர்மெண்டோடைய ஒரு கைப்பாவையா செயல்படுது, அவங்க வந்து நிறைய வந்து நான் ஃபேக்சுவல் நியூஸை வந்து நிறைய கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் சொன்ன அப்படின்னா, இதுக்கு உண்டான டிஃபமேட்ரி கேஸா வந்து ஏஎன்ஐ போடும்போது wikipedia தரப்புல இருந்து அந்த விக்கிமீடியா அப்படின்ற அந்த company has come back and saying that இல்லை, எங்களுக்கு இதுக்கு கண்ட்ரோலே கிடையாது, யார் வேணா வந்து எடிட் பண்ணலாம், so we'll not be able to do anything என்ற மாதிரி சொன்னதுக்கு அந்த ஒத்துழையாமை, அதாவது யாருமே வந்து ஒழுங்கான ஒரு பதில் சொல்லல. இவங்க கேட்கறதுனால யார் எடிட் பண்ணா, அப்ப அந்த நீங்க தானே வந்து அந்த பிளாட்ஃபார்ம் நடத்துறீங்க, அப்போ உங்க பிளாட்ஃபார்ம்ல வந்து யாரா என்ன வேணா எடிட் பண்ணலாமா, எடிட் பண்ணா அப்போ உங்களோட அக்கௌண்டபிலிட்டி என்ன, அப்ப யார் எடிட் பண்ணான்னு சொல்லுங்க, நீங்க எடிட் பண்ணாட்டி கூட யார் எடிட் பண்ணான்னு சொல்லுங்கன்ற பொழுது திஸ் பதில் வந்து ஒழுங்கா வராததுனால அங்க இருக்கிற high court ஜட்ஜ் வந்து ரொம்ப ஒரு கோபத்தன் இதுல வந்து அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு இந்தியால உங்களுக்கு இருக்க பிடிக்கலன்னா நீங்க வந்து இந்தியா விட்டு வெளியேறுங்கன்னு. ஸோ இது இது வந்து இன்னைக்கு இந்த இந்த Wikipedia ரிலேட்டடா பாக்குறோம். இதே மாதிரி பல விஷயங்கள் வந்து ஏன் லாஸ்ட் இயர் கூட I I tell you about one case which has happened with respect to Facebook. ஒருத்தர் வந்து சவுதி அரேபியால இருக்காரு, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் யூஸ் பண்றாரு. அவர் வந்து இந்த இந்த இது வரும்போது இந்த என்ஆர்சி பிளஸ் அந்த இந்த சிஏஏ பத்தி அந்த இஷ்யூ வரும்பொழுது அவர் வந்து ஆதரவு தெளிவு தெரிவிச்சு ஒரு போஸ்ட் வெளியிடுறாரு ஃபேஸ்புக்ல. உடனே வந்து அவருக்கு வந்து நிறைய த்ரெட்டனிங் கால்ஸ் அவருக்கு வருது. ஸோ உடனே வந்து அவர் கொஞ்சம் பயந்துடுறாரு. இந்த விஷயத்த வந்து தன் மனைவி வந்து அவங்க கவிதான்ற பேரு, பெங்களூர்ல இருக்காங்க, பெங்களூர்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு சொல்றாரு. அப்புறம் அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அதே பேர்ல ஃபேக் அக்கௌண்ட் ஓபன் ஆகுது ஃபேஸ்புக்ல, அதே பேர்ல, அவருடைய பேர்ல. அதுக்கப்புறம் அந்த சவுதி அரேபியாவோட கிங்க விமர்சிச்சு தரக்குறைவா பேசி நிறைய போஸ்ட் அந்த அக்கௌண்ட்ல இருந்து வருது. உடனே இவர் அலர்ட் ஆகி இந்த விஷயத்தையும் தன் மனைவி கிட்ட சொல்லும் பொழுது மனைவி இங்க ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல என்ன ஆகுதுன்னா, அந்த போஸ்டை பார்த்துட்டு சவுதி அரேபியால அவருக்கு வந்து சிறை தண்டனை பதினைந்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வந்து சவுதி அரேபியால அந்த கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. Because அவங்க கிங்கை வந்து இது பண்ணிட்டு பண்றாங்கன்னு. இங்க கேஸ் நடக்குது. இங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியால எதுவுமே பண்ண முடியல. இந்த கேஸ் டிராக் ஆகி டிராக் ஆகி போகும்போது ஃபைனலா திருப்பியும் கோர்ட்டுக்கு வரும்போது ஜட்ஜு கேட்கிறாரு, ஏன் உங்களால இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியலன்னு சொல்லும்போது சைபர் கிரைம்னு சொல்றாங்க, எங்களுக்கு ஃபேஸ்புக்ல இருந்து ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்க, யாரு எந்த அக்கௌண்ட்டை ஃபேக் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க, எப்படி நடந்தது. ஏன்னா இவருடைய வாதம், அந்த கவிதா அவங்க மனைவியோடைய வாதம் என்னன்னா, ஃபேக் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க ஹஸ்பண்ட் பேர்ல அப்படின்னு. அப்போ நாங்க ஃபேஸ்புக் கிட்ட கேட்கும்பொழுது அந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸா அவங்க தர மாட்டேங்கிறாங்கன்னு இந்த கேஸ் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் அங்க ஜெயில கிடக்குறாரு. இது இது ஒரு இன்சிடென்ட். இது மாதிரி நம்ம வந்து ட்விட்டர்ல எடுத்தோம்னா, இப்ப எக்ஸ் பிளாட்ஃபார்ம் ஃபார்மர்லி ட்விட்டர், அதுலயும் வந்து கிட்டத்தட்ட நிறைய வந்து இந்தியாவிற்கு எதிரான இறையாண்மைக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய வரும்பொழுது கவர்மெண்ட் வந்து ஒரு கொடுக்குறாங்க, அந்த அக்கௌண்ட் எல்லாம் நீங்க வந்து பார்த்து டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் அந்த இப்ப இருக்கிற எக்ஸ் பிளாட்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. In fact most number of users வந்து இந்தியால இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு Should be around twenty four twenty five million people வந்து எக்ஸ் யூசர்ஸ் வந்து இந்தியாவில் இருக்காங்க அக்கௌண்ட்ஸ். ஸோ அதுவும் அவங்களும் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் சொல்ற, high court சொல்ற விஷயத்த கேட்க மாட்டேன்றாங்க. ஸோ நான் இப்போ நம்ம wikipedia பார்த்தோம், எக்ஸ் ட்விட்டரை பார்க்குறோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம். இது மாதிரி டெலிகிராம்லேயும் ப்ராப்ளம் நடந்தது. People are not cooperating with respect to India. இதே சம் இதே மாதிரி ஒரு ஒரு சர்ச்சைகள், ஒரு விவாதங்கள்லாம் யூஎஸ் நடக்கும் பொழுது அவங்கள டைரக்டா கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவங்களால பதில் சொல்லாம இருக்க முடியல. அந்த சிஇஓவே வந்து உட்காந்துக்கிட்டு பதில் சொல்றாரு, நம்ம பார்த்தோம், ரைட்? ஸோ மார்க் ஜுகர்பர்கா இருக்கட்டும், இல்லாட்டி சுந்தர் பிச்சையா இருக்கட்டும், whoever it has come and directly addressing their house. இப்போ என்ன ப்ராப்ளம் இங்க அப்படின்னா, நம்மளுடைய I T Act is not very very clear. இந்த அக்கௌண்டபிலிட்டி யார்கிட்ட கொடுக்கணுங்கிற அந்த ஒரு ஒரு தெளிவான ஒரு ஒரு வரையறை இல்லை. இதுக்கு தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல they made an amendment saying that என்னதான் பிளாட்ஃபார்மா இருந்தா கூட இவங்க யூசர்ஸ் யார் வேணா யூஸ் பண்ணுவாங்க, யார் வேணா அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணுவாங்க, எழுதுவாங்க, போவாங்க. இந்த accountability of the third parties, அதாவது இந்த யூஸ் பண்றவங்கலாம் தேர்ட் பார்ட்டிஸ் அப்படின்ற அந்த இதுல டெஃபினேஷன்ல இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இதை வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ஸ்ட்ரிக்டா ஸ்ட்ரிஞ்சன்டா சில விஷயங்கள் எடுத்துன்னு வராங்க. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் எடுத்துன்னு வரும்போது இதே supreme court அதுக்கு ஒரு ஸ்டே கொடுத்துருக்கு. இங்க ஒரு சைடு ஒரு high court ஜட்ஜு உங்களுக்கு இந்தியால பிடிக்கலன்னா போன்றாங்க, இன்னொரு இன்னொருத்தர் வந்து ஃபேஸ்புக்கை பத்தி விமர்சனம் பண்றாரு, இன்னொருத்தர் வந்து எக்ஸ் பிளாட்ஃபார்மை பத்தி விமர்சனம் பண்றாரு. ஆனா ஒரு விஷயம்னு நம்ம வந்து சீர்திருத்தமா ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இது ஸ்ட்ரிக்ட் பாலிசிஸ் லாஸ் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம வந்து ஐடி ஆக்ட்ல இன்சர்ட் பண்ணிட்டு போடுறோம்னா இதே கோர்ட்டு வந்து அதுக்கு ஸ்டே கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த ஐரணி தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் சுட்டி காட்ட விரும்புறேன். இந்த கேஸ்ல பொறுத்த வரைக்கும் accountability with the social media platform is very essential, because என்னதான் யூசர்ஸ் அவங்களுடைய தளத்துல வந்து அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு சில விஷயங்கள் பரிமாறினாலும் ஃபைனலா அந்த கண்டென்ட்டை கியூரேட் பண்ணி அதை ரெகுலேட் பண்ணி இது வந்து கரெக்டான கண்டென்ட்டா இல்லையா அப்படின்னு அதை வந்து, ஏன்னா பப்ளிக் கன்செப்ஷன் போறது இதெல்லாம். சி இப்போ ஏன் இதை வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோம்னா, நிர்பயா கேஸா இருக்கட்டும், இல்ல இந்த மணிப்பூர் கேஸா இருக்கட்டும், இல்ல சிஏஏ கேஸா இருக்கட்டும், இல்ல ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் ரிலேட்டட் கேஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து பூதாகரமா வெளியில வந்து ஒரு பெரிய ஒரு சோசியல் டிஸ்ரப்ஷனோ அந்த ஒரு ஒரு சிவில் டிஸ்ரப்ஷனோ நடக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கிறது இந்த பிளாட்ஃபார்ம்ஸ். ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமா தான் பலதரப்பட்ட நெகட்டிவான விஷயங்கள் இந்தியாவை பத்தியும் இங்க இருக்கிற news பத்தியும் ஒரு ஒரு தவறான விஷயங்களை வெளி உலகுக்கு சித்தரிக்கிற மாதிரி நிறைய நடக்குது. அதுக்காக தான் இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டை வந்து லீகலைஸ் பண்ணிட்டு அதை ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணி இது மூலமா நீங்க வந்து எந்த கண்டென்ட் கரெக்டான கண்டென்ட் ரெகுலேட் பண்ணோன்ற அந்த விஷயமும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அமெண்ட்மெண்ட்ல இருந்தது. அதுவும் it has now been put on hold. So ஃபைனலா இந்த விஷயத்தை பொறுத்திக்கும் சேது என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு சமயம் நம்ம ஒரு ஒரு தவறு நடக்கும் பொழுது அந்த கேள்வி கேட்கும் பொழுது இந்த மாதிரி கரெக்டா தானே நீங்க வந்து இங்க அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும்னு சொல்றோம். ஆனா அதே சமயத்துல ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணும் பொழுது இதே ப்ராசஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் அந்த கோர்ட்ஸ் வந்து வேற மாதிரி ஒரு ரூலிங் தரும்போது நம்ம திருப்பி ஸ்டேட்டஸ் கோக்கு திருப்பி எந்த நிலைமைக்கு இருக்கிறோமோ அந்த நிலைமைக்கே போய் திருப்பி திருப்பி இந்த விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கோமே தவிர இதுல நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம வந்து முன்னோக்கி போக மாட்டேங்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் digital users are very very, நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றோம். ஒன்லி ஆன் the payments மற்ற இதுல மட்டும் கிடையாது. பட் இந்த சோசியல் மீடியா கன்சம்ஷன்லயும் news கன்சம்ஷன்ஸ்லேருந்து நம்ம தகவல் பரிமாற்றத்துலேருந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் இந்த all the social media platforms வந்து நமக்கு வந்து ஒரு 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 பெரிய தாக்கத்தை நம்ம சமுதாயத்துல ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால இதை ரெகுலேட் பண்றது ரொம்ப அவசியமான விஷயம். இதை நோக்கி தான் நம்ம வந்து தீர்வு இருக்கணுமே தவிர ஏதோ ஒரு ஜட்ஜு சொல்லிட்டாரு, இங்க ஒரு ஜட்ஜு சொல்லுவாரு, இன்னொரு ஜட்ஜு வேற மாதிரி சொல்லுவாரு, இன்னொரு கேஸ் போட்டா அப்படிங்கிறது வந்து எனக்கு சரின்னு படலை. ஏன்னா இப்போ இப்ப எப்படின்னா நம்ம ஒரு காமன் மேனுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அதை வந்து வேற மாதிரி ஒரு பார்வையில பாக்குறதும், இதே பதவியில இருக்கிறவங்க, அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க, அந்த பவர்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு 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 இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு நேர்ந்ததுன்னா அதை வேற மாதிரி போக்குறதும் நம்மளுக்கு வந்து ஒரு புதுசு கிடையாது. இது வந்து ஒரு காமன் மேனா, ஒரு மிடில் கிளாஸா, ஒரு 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 நடுத்தர வர்க்கத்துக்கு கீழேந்து இருக்கிற அந்த பார்வையில பார்க்கும் பொழுது இது என்னமோ வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் மாதிரி தான் தெரியுது. இதே ஒரு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கோ ஒரு ஜட்ஜுக்கோ இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டு நடந்திருந்ததுன்னா, இந்த மாதிரி ஃபாரின் இந்த சவுதி அரேபியால இவங்க இவ்வளவு நாள் சும்மா இருப்பாங்களா? இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிக்க விட்டுருக்க மாட்டாங்களா? தவறான சித்தரிப்பு ஒரு high court மேலேயோ ஒரு போலீஸ் மேலேயோ நடந்ததுன்னா இவங்க சும்மா விட்டுருவாங்களா? இன்வெஸ்டிகேட் பண்ணாம விட்டுருவாங்களா? இல்ல இந்த ஒரு ani news போர்ட்டல் பத்தி சொல்றோம், இதே இவங்க கொள்கை சார்ந்த சித்தாந்தம் சார்ந்த இவங்க ஸ்பான்சர் பண்ற ஒரு ஒரு நெட்வொர்க் மீடியால இந்த மாதிரி ஒரு அவதூறான ஒரு கருத்துக்களை யாராவது போட்டா அதை வந்து இவங்க சும்மா விட்டுருவாங்களா? நம்ம இங்க பாத்துறோம் வந்து யார் போடுறா போஸ்ட், அவன் எந்த கம்பெனியில வேலை செய்யறான், அவனுடைய பூர்வீகம் என்ன, அவன் எங்க படிச்சான்றதுல இருந்து நோண்டி எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணி அவனை நேம் அண்ட் ஷேம் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு மிட் நைட்ல போயிட்டு பண்ற அளவுக்கு இங்க நம்ம வந்து அந்த அளவுக்கு சில விஷயத்துல துரிதமா இருக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த விஷயம் நம்மை சுற்றத்தை சார்ந்த, அதாவது பவர் சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு மீறி வெளியில இருக்கிறவங்க நடக்கும் பொழுது அது ஒரு வேற ஒரு பார்வையாகவும் ஒரு சும்மா ஒரு நியூஸாவும் அப்படியே நம்ம எடுத்துன்னு போயிடுறோங்கிறது தான் பாக்குறோம்.
இந்த வெஸ்ட் பெங்கால் கேஸ்லயே, இந்த ஆர்ஜிகர் கேஸ்லயே நீங்க பாருங்க, ஒரு நிர்பயா கேஸ் மட்டும்தான் ஹைலைட் ஆகுது, ஒரு ஆர்ஜிகர் கேஸ் மட்டும்தான் மீடியால போய் ஹைலைட் ஆகுதுன்னா, அப்போ மத்த இடத்துல அப்ப இப்போ இப்ப ரீசெண்டா நம்ம தமிழ்நாட்டுல நடந்த தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்துல இருக்கிற அந்த இடத்துல நடந்த அந்த ரேப் கேஸ்க்கு ஏன் இவ்வளோ பொங்கலை யாருமே இல்ல? ஒரு இன்னொரு வாட்டி நம்ம பார்க்கணும், கோயம்புத்தூர் பக்கத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்றவங்களே வந்து எஸ்ஐ வந்து கன்னத்துல அரைஞ்சாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். அதையே நம்ம வந்து பெரிய இஷ்யூவா பண்ணல. ஸோ நமக்கு தேவை நம்மை சார்ந்தவர்கள் ஆர் எனக்கு வந்து ப்ராப்ளமா வரும்னா ஒரு யார்ட் ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு அந்த சட்டத்தை எடுத்துன்னு போறதும், ஒரு காமன் மேனுக்கோ ஒரு நலிந்தவர்களுக்கோ நடக்கும் பொழுது அது ஒரு வேற ஒரு யார்ட் ஸ்டிக் நடத்துன்னு போறோம். சட்டம் வந்து டிஸ்கிரிமினேட்டிவா இருக்கு. அதாவது சட்டம் டிஸ்கிரிமினேட்டிவா இருக்குன்னா அந்த சட்டத்தை பிரயோகப்படுத்துறதுல டிஸ்கிரிமினேஷன் பார்க்கிறோம். அந்த சட்டத்தை எல்லாரும் பொதுவா எடுத்துட்டு வந்து இன்னும் ஸ்ட்ரிஞ்சென்டா பண்ணி யார் இருந்தாலும் அந்த சட்டத்தை ஓட்டையில தப்பிக்க முடியாதுன்ற அந்த சட்டத்தை எடுத்துன்னு வரும்பொழுதும் முட்டுக்கட்டையை நாம தான் போடுறோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஐரணியாவும் நகைமுரணாவும் இருக்கு சேது. இதுதான் என்னுடைய பார்வை இந்த விஷயத்துல.
நீங்க இந்த டிஸ்கிரிமினேஷனை பத்தி சொல்றீங்க. இந்த டிஸ்கிரிமினேஷனை ரிமூவ் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் தன்னுடைய ஐபி துறையை கொண்டு, அதாவது இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் துறையை கொண்டு ஏதாவது செய்யலாம் இல்லையா? ஆனா இவங்க வந்து அதற்கு உண்டான நடவடிக்கைகளை நீங்க சொன்னது போல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்ல மாற்றங்கள் கொண்டு வரணும் விரும்பினாலும் சுப்ரீம் கோர்ட்டே தடையா இருக்கு, ஸ்டே கோர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் இந்த ஃபேக்ட் செக்கருங்கிற பிரச்சனையை கொஞ்சம் சரி பண்ண முடியும் இல்லையா?
கண்டிப்பா இதுக்கு நாம வந்து டி மாடல் பத்தி பார்க்காம யூபி புல்டோசர் மாடல்ல தான் நம்ம பார்க்கணும். இப்போ ரீசெண்டா யூபி கவர்மெண்ட்ல இந்த ரெஸ்பெக்டிவ் இந்த ஐடி இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் பத்தி ஒரு தனியா ஒரு ஒரு ஸ்கீமே எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதாவது they will be getting that subsidy from the government. எந்த news கரெக்ட் எந்த news தப்புங்கிறத பப்ளிஷ் பண்றதுல இருந்து அவங்களுக்கு கரெக்டான கண்டென்ட் கொடுத்து அதை ரெகுலேட் பண்ற அளவுக்கும் ஒரு ஒரு லா எனாக்ட் பண்ணிருக்காங்க, ஒரு ஸ்கீம் எனாக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அதுவும் state law basically state wise பண்ணி யூபி ஸ்டேட்டுக்கு பண்ணிருக்காங்க. இதே மாதிரி தான் மற்ற ஸ்டேட்லயும் இதை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு மற்ற ஸ்டேட்டும் பண்ணா நல்லா இருக்கும். பட் இங்க என்னன்னா நம்ம என்டையர் பேன் இந்தியால நம்மளுடைய நரேட்டிவ்ஸ் எல்லாமே ரெண்டா பிரிஞ்சு இருக்கும். ஒன்னு ஃபார் ஒன்னு அகைன்ஸ்ட் அப்படின்ற அந்த விஷயம் தான் எல்லா இடத்துலயும் பாக்குறோம். நமக்கு ஒரு ஒரு மைனாரிட்டிக்கு ஒரு குற்றம் நடந்ததுன்னா அத சமுதாயம், அந்த news சமுதாயம்னு சொல்லும்போது இங்க இந்த news வழியா வரக்கூடிய அந்த நரேட்டிவ் சொல்றேன், ஒரு வேற ஒரு பார்வை வைக்கிறாங்க. இதே ஜென்ரலா ஒரு ஹிந்துஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குற்றம் நடக்கும் பொழுது அதை வேற ஒரு பார்வையில வைக்கிறாங்க.
இது அதனால இது வந்து பிரிஞ்சிருக்கு. Minority, majority, rich and poor, அதே மாதிரி மற்ற பவர் பொசிஷன்ல இருக்கிறவன் இல்லாத காமன் மேன் அப்படின்ற எல்லா இடத்துலயும் வந்து நரேட்டிவ்ஸ் வந்து ரெண்டா பிரிஞ்சு. இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ இந்த ஹெச்ஆர்என்சி பத்தி நிறைய விஷயம் நம்ம ஊழல் புகார்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வடபழனி கோயில்ல நான் போன வருஷமோ இந்த வருஷமோ ஒரு news நம்ம கேள்விப்பட்டோம். ஒரு ஜட்ஜ் போகும்போது அந்த டிக்கெட்டை வந்து ஒரே மாதிரி சீரியல் நம்பர் வச்சு அவருக்கு வந்து வித்தாங்க அப்படிங்கிறத பார்த்து அவர் கண்டுபிடிச்சி அவர் பண்ணும் பொழுது அங்க வந்து ஒரு ரியாக்ஷனோ ஒரு என்ன சொல்ற ஒரு தீர்வோ வருது. ஆனா இந்த குற்றம், இந்த புகாரை நாம வந்து பல வருஷங்களா சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அர்ச்சனை டிக்கெட்லயும் இந்த மாதிரி ஸ்பெஷல் தர்ஷன் அப்படின்னு போட்டு டிக்கெட் விற்கிறதுலயும் நிறைய ஊழல் நடக்கிறது, கொள்ளை அடிக்கிறாங்க நடுவுல மிடில் மேன் வந்துன்னு. ரீசெண்டா கூட நான் கூட ஒரு வீடியோ போட்டு எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தேன். திருச்செந்தூர் டெம்பிள்ல அந்த சூரசம்ஹாரம் அந்த விழா பொழுது யாரெல்லாமோ வந்து சும்மா பேக்ல ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு ஒரு ஒரு சின்ன துணிப்பையில தூக்கி போட்டு தூக்கி போட்டு வேண்டியவங்களுக்கு எல்லாம் அந்த காசு கொடுத்தவங்க எல்லாம் உள்ள தனித்தனியா அனுப்புறாங்க ஸ்பெஷல் தர்ஷன் சொல்லிட்டு. சோ ஒரு ஜட்ஜு வந்து பார்த்து அவருக்கு ஒரு அனுபவப்பட்டு அவர் அதனால பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கு. இதே ஒரு காமன் மேன் ஒரு கேஸை ஃபைல் பண்ணிக்கிட்டு அதை எடுத்துட்டு போராடும் போது இன்னும் அப்படியே சட்டம் வந்து அப்படியே அதோட கடமையை செய்யும்ன்ற மாதிரி எவ்வளவு வருஷத்துக்கு செய்யுமோ அவ்வளவு வருஷத்துக்கு செஞ்சுட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், அந்த சட்டத்துல லூப் ஹோல் இருந்ததுன்னா அதை நீங்க வந்து ஈக்குவல் பண்ணிட்டு யாரா இருந்தாலும் ஒரே மாதிரி அப்படின்றத எடுத்துன்னு வரணும். அதை எடுத்துன்னு வரத்துக்கு உண்டான அமெண்ட்மெண்ட்ஸோ ஒரு இதுவோ பண்ணும் பொழுது அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது நம்மளுடைய ஹைராக்கி, அந்த கவர்னன்ஸ் ஹைராக்கி. இல்ல இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு பண்ணும் பொழுது இவங்க வந்து வேற ஒரு தரப்புல வேற ஒரு யார்ட் ஸ்டிக்ல இவனுக்கு ஒரு நியாயம் இன்னொருத்தருக்கு நியாயம்ன்ற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. இந்த ரீசன் கேஸ்லயும் எல்லாமே அப்படிதான் நடக்கிறது. இப்ப ரீசெண்டா நடந்த this case Mahavishnu கேஸ்லயும் அதே தான். So everything there is a discrimination. Power இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயம், பவர் இல்லாதவங்களுக்கு ஒரு நியாயம்.
சார் சார் இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு எல்லாம் விளக்கமா பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.